Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் 24, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். நேற்றைய தினம் தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்பட்டது. மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. குறிப்பாக சென்னையில் அதிகபட்சமாக மணலியில் 14 சென்டிமீட்டர் மழையும், அதே போல மதுரவாயலில் 8 சென்டிமீட்டரும், வளசரவாக்கத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம் அரியலூரில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. பரவலாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள், அதே போல அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு காணப்பட்டிருக்கு. இன்றைய தினம் வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய ஆந்திர நிலப்பகுதியில் நீடித்து வருகிறது. வடக்கு ஆந்திர நிலப்பகுதியில் இந்த தாழ்வு பகுதியின் விளைவாக தென்மேற்கு பருவமழை மகாராஷ்டிரா, கோவா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் தீவிரமடைந்து காணப்படுகிறது. இன்றும் நாளையும் கர்நாடகா மாநிலத்தில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக நல்ல மழைப்பொழிவு இன்றும் நாளையும் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினமும் தமிழகத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை தென் மாவட்டங்கள்ல இயல்பை விட அதிகரித்து காணப்படும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகக்கூடும். அதே போல வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும், சற்று தெற்கே வந்து அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். மழை வாய்ப்பை பொறுத்த அளவுக்கு சற்று வாய்ப்பு குறைவு. மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகக்கூடும். தென் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் மேற்கு மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்றைய மழை வாய்ப்பு வடகோடி மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரைக்கும் சற்று பரவலான மழை வாய்ப்பு. சென்னை முதல் மயிலாடுதுறை, கடலூர் முதல் மயிலாடுதுறை வரையிலான பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை வாய்ப்பு.
இந்த மழைப்பொழிவு நாளை முதல் படிப்படியாக குறைய தொடங்கும் வடகோடி மாவட்டங்கள்ல. பிறகு செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையக்கூடும். குறிப்பாக செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மேற்கு மாவட்டங்களான கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, அதே போல தெற்கே வந்து திண்டுக்கல், தேனி, தென்காசி, பிறகு கன்னியாகுமரி, அதே போல திருநெல்வேலியின் மேற்கு பகுதி போன்ற மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அதே காலகட்டத்துல உள் மாவட்டங்களான அதாவது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர் போன்ற மாவட்டங்கள்லையும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில். இது குறித்து விரிவான அறிக்கை பிறகு பதிவிடுகிறேன். கடலோர மாவட்டங்கள்ல இன்றைய தினத்துடன் மழை வாய்ப்பு குறைகிறது. நாளை முதல் வறண்ட வானிலை படிப்படியாக மீண்டும் தொடங்கும். நன்றி.